சிக்னல் இருக்கும்போது
அதான் எப்போ வந்து ஃபஸ்ட்டு கியர் கொடுக்கணும், செகண்ட் கியர் கொடுக்கணும், அதெல்லாம் தெரியாமல்.
ஆ அந்த இது தெரியல, அந்த இது தெரியாமல் அதே கியரில் வந்து நிறுத்திடுங்க.
ம் ஆமாம்
அப்படியே இங்கே உள்ளே ஏறுறதுக்கு ரெடியாக இருங்க.
ஆ ஆமாம்.
அங்கே வரதான் வரான் பாருங்க, உள்ளே ஒரு செகண்டில் உள்ளே பூந்துருவான் அப்படியே. நீங்கள் அதெல்லாம் கவனிக்கணும்.
பிரேக் அப்பப்போ டச் பண்ணாமல் போனது, you turn போட போன எது கார் வந்து எப்போ ரெடியாக இருக்குது, எப்போ ரெடியாக இருக்குது, வைப்ரேஷன் வருது, அந்த இதெல்லாம் ஃபஸ்ட்டு கியர் போட போனேன்.
ah எது ஹெட்லைட்டு தான் போட்டிருக்கான், பன்னெண்டு இருக்குது. ஆனால் பன்னெண்டில் மூணாவது கியரில் போக முடியாது. எடுத்தால் தான் நம்ம கரெக்டாக அங்கே போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதுக்கு பிரேக் வரணும். ஆக்சுவலாக பிரேக் வந்து நார்மலாக ஒன்று ரெண்டு மூணு நாலு போடுறீங்க, பிரேக் வராமல் போட்டு போங்க அப்படிங்கிறாங்க. அப்போ படிப்படியாக இறங்கும்போது கீர் இறக்குறோம் பார்த்தீங்களா, அப்போ இறக்கும்போது எதுக்கு நான் பிரேக் வர சொல்கிறேன்? க்ரீன் போட்டாலும் வண்டி ஆஃப் ஆகிருக்கா நிற்கிதான்னு பார்க்கணும். அந்த வண்டி டயர் மூவ் ஆகும்போது தான் நம்ம மூவ் பண்ணணும், இல்லைன்னா மூவ் பண்ண முடியாது. நான் என்ன சொல்கிறேன், ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் பிரேக்கில் வந்துட்டு கீரை மைனஸ் பண்ணுங்கிறேன். நிறைய பேர் ட்ரைனிங் பண்ணும்போதெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, சில ட்ரைனர்ஸ் வந்து பேர் என்ன சொன்னீங்க?
காலு.
Khalid.
ம்
Okay Khalid, first pedal on ஆகலை, நீங்கள் மெதுவாக போங்கண்ணா. நியூட்ரல் பண்ணிட்டு வண்டி ஆன் பண்ணுங்க. ஃபஸ்ட் கியர் போட்டு மூமெண்ட்டு கரெக்டாக பார்த்துட்டு பேக்கில் பார்த்துங்கண்ணா, ஸ்ட்ரெயிட்டாக போய்டும். செகண்ட் கியர் கார் வர்றதுக்குள்ளே நீங்கள் போய்டுங்க உள்ளே. இந்த பக்கம் ஒட்டி போகும்போது கவனிங்க, அந்த காரையும் கவனிங்க, இந்த காரையும் கவனிங்க. பிரேக் தேவைப்பட்டால் இங்கேயும் அங்கேயும் கவனிச்சுட்டு தான் போகணும். வளைவில் தேர்டு கியர் போட வேணாம், ஏன்னா வளைவாக இருக்கனால ஹார்ன் அடிச்சுட்டே நம்ம என்ன பண்ணலாம், மெதுவாக லைட்டாக தட்டி விட்டு போயிட்டே இருக்கலாம். கொஞ்சம் லெஃப்ட்டில் வாங்க, நடுவில் பள்ளம் இருக்குது. ஆ இப்போ நேராக போங்க. நெக்ஸ்ட்டு தேர்டு கியர் ட்ரை பண்ணுங்க. ஒவ்வொரு கியரும் ட்ரை பண்ணும்போதெல்லாம் ரைட் மிரர் பார்த்து பார்த்து ட்ரை பண்ணுங்கள். என்ன இங்கே பார்த்து ட்ரை பண்ணிங்கன்னா நமக்கு அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாது.
ஓகே. ம் சரிங்க.
மேலே பிரிட்ஜு மேலே போக முடியாதா? பிரிட்ஜு மேலே போக முடியாது போல இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம், செகண்ட் கியரை போட்டு ஸ்லோ பண்ணி லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டு பிரிட்ஜு கீழே வந்துடுங்க. மெதுவாக வாங்க பிரிட்ஜு கீழே, மெதுவாக பிரிட்ஜு கீழே போங்க. கொஞ்சம் ரைட்டில் பள்ளம் கிடக்கு, பள்ளம் கிடக்கு. ஆ போதும் போதும். கட் பண்ணும்போது ஆக்சிலேட்டர் விட்டுருங்க. திரும்ப ரைட்டில் கட் பண்ணும்போது ஆக்சிலேட்டர் விட்டுருங்க. விட்டு விட்டு பார்த்து போங்க, அவசரம் இல்லை. பிரிட்ஜு கீழே ஒரு யூட்டன் பண்ணணும், சரிங்களா?
ம் சரிங்க.
இந்த யூட்டனு இங்கே இருக்குது. அப்படியே ஸ்லோ பண்ணுங்கள், ஃபுல் ஸ்லோ பண்ணுங்கள். இந்த இடத்துல ஃபஸ்ட் கியர் போட்டு ரைட்டில் இண்டிகேட்டர் போடல பாருங்கள். ஃபஸ்ட் கியர் போடுங்க.
வண்டி வர வரதுக்குள்ளே மெதுவாக பிரேக்லேயே வச்சுட்டு சுற்றுங்க. அப்படியே பிரேக்கில் வச்சுக்கோங்க காலை. அப்போ தான் நம்ம சுற்றுறது அந்த வியூ உள்ளே வரணும். நல்லா நல்லா ரைட்டில் வாங்க. ஃபுல்லாக வந்துட்டு கொஞ்சம் லூஸ் பண்ணுங்கள். லூஸ் பண்ணும்போது மேலே நடுவில் தான் வண்டி போதான் பாருங்கள். ரேஸ் லைட்டாக ஆ வந்து திரும்ப பிரேக்கில் காலை வச்சுருங்க. சிறு சிறு சுற்றுங்க. இந்த பாருங்க, பிரேக்கில் காலை வச்சுருங்க. இறங்குது இல்லை பள்ளம்.
ம் ஓகே.
ஆ பள்ளத்தில் இறங்கும்போது பிரேக்கில் காலை வச்சிடணும். அதேமாதிரி லூஸ் பண்ணுங்க. ஓகே, நேராக போய்டும். ஹலோ, செகண்ட் கியர் போட்டுருங்க. ஹலோ, அபி பையா அபி நிக்கல் கேமே. கொஞ்சம் பள்ளம் கிடக்குது, கொஞ்சம் ஏறிட்டு விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. பையா वेट करो भैया, वो पंद्रह मिनट लगाएंगे, तीन आदमी हैं. கொஞ்சம் ரைட்டில் பார்த்து ரைட்டில் போகும். பள்ளம் கிடக்குது பள்ளம் கிடக்குது. பள்ளம் கிடக்கும்போது ரேஸ் ஸ்டாப் பண்ணிவிட்டு எடுங்க. புரியுதா?
சரி.
கார் வந்தால் அந்த காருக்குள்ளே வழி இருந்தால் மட்டும் போங்க. காரை விட்டுருங்க. பிரேக் அடிச்சுட்டு காரை விட்டுருங்க. ஆ இப்போ போங்க, நேராக போய்டுங்க. கொஞ்சம் பிரேக் அடிச்சுட்டு அந்த காரையும் விட்டுருங்க. ஒவ்வொரு வாட்டியும் காரு ஏதாவது வந்துன்னா பிரேக் அடித்து பிரேக் அடித்து விட்டுருங்க. கார் லெஃப்டில் ஏறுதா, நீங்கள் ரைட்டில் ஏறுங்க.
ம் ஆமாம்.
ரைட்டில் ஏறி தேர்டு கியர் போடுங்க. ஹலோ, ஆ ஹலோ சொல்லுங்கள். எங்கே இருக்கீங்க? ரைட்டில் போ. ஆ வெயிட் பண்ணுங்க. டிரைவிங்கில் எப்போவுமே யார் பக்கத்தில் இல்லைனாலும் சரி, நம்ம போகிறத வந்து எய்ம் பண்ணிட்டீங்கன்னா ஒரு இடத்துக்கு போகிறீங்கன்னா அந்த இடத்துக்கு கவனம் பண்ணி போய்கிட்டே இருக்கணும். இதுக்கு இடையில ஏதாவது சிக்னலோ ஏதாவது வந்துச்சுன்னா எல்லோ சிக்னலை பொறுத்தவரை ஹார்ன் அடிச்சுட்டு பிரேக்கை தொட்டு தொட்டுட்டு போகலாம். பிரேக்கை தொட்டு தொட்டு போகலாம் எல்லோ சிக்னலை பொறுத்தவரை. ஏன்னா எந்த நேரத்தில் உள்ளே போடுவாங்கன்னு தெரியாது உங்களுக்கு. ரைட்டில் மாறிக்குங்க. வண்டி வரலாம் ரைட்டில் மாறிக்குங்க. ரைட்டு மாறிட்டு தேர்டு கியர் போட்டுருங்க.
தேர்ட்டில் தானே இருக்கு.
ஆ ஃபோர்த்து போட வேணாம். ஆனால் க்ரீன்லேருந்து பிரேக் அடித்தா கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஃபோர்த்லேருந்து பிரேக் அடிக்கும்போது சிக்னல் போட்டான்னா கஷ்டம். புரியுதா உங்களுக்கு?
ம் சரிங்க.
ஆ ரைட்டில் மாறிக்கங்க. ரைட்டில் ஓரமாக போங்க. ஸ்பீடை குறைச்சிருங்க. எவ்வளோ ஸ்பீடு வேணாம். பள்ளம் கிடக்கு. ஆ நல்ல ஓரமாக அந்த வண்டி வெள்ளை வண்டி இருக்குல்ல, அந்த வெள்ளை வண்டி நம்ம இந்த இடம் குழப்பமாக இருக்கும்.
ஆ
பிரிட்ஜ் இது. இந்த இடத்துல நம்ம கீரை குறைச்சிருங்க கரெக்டாக. செகண்டும் ஃபஸ்ட்டும் கரெக்டாக எடுத்துகிட்டு வண்டி கரெக்டாக நிப்பாட்டிங்க. நிப்பாட்டினதுக்கப்புறம் கொஞ்சம் கவனிங்க. இந்த ரோடு வித்தியாசமாக இருக்கா?
ஆமாம்.
மெதுவாக கிளச்சை லூஸ் பண்ணுங்க, அவசரப்பட வேணாம். அப்படியே போயிட்டே இருங்க. ரேஸில் செகண்டை போட்டே போங்க, கொஞ்சம் ரேஸ் பண்ணி போங்க. மெதுவாக போங்க, மெதுவாக போங்க, போயிட்டே இருங்க. இந்த இதை சுற்றும் போது பிரேக்கில் வச்சு காலை அந்த பக்கம் போகணும். ரைட்டில் என்ன கொஞ்சம் கொஞ்சம் பிரேக்கில் வாங்க. ஆக்சிலேட்டர் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் பிரேக்கில் வந்துடுங்க. சுற்றுறதுக்கு அப்போ தான் ஈஸியாக இருக்கும். பிரேக்கில் வந்துட்டு ஃபுல்லாக சுற்றுங்க அந்த பக்கம். அப்படியே நிப்பாட்டுங்க. நிப்பாட்டி ஃபஸ்ட் கியர் போடுங்க, ஃபஸ்ட் கியர் போடுங்க. அவசரப்படாமல் நிதானமாக அங்கே பாருங்கள். லைன் ஏடா கூடமாக இருந்துச்சா வந்து வரும்போது.
ம் ஆமாம்.
இப்போ இந்த கவனிங்க, க்ரீன் போட்டாங்கன்னா மெதுவாக நீங்கள் பிரேக் லூஸ் பண்ணி தான் கிளச்சை லூஸ் பண்ணணும்.
இப்படி போகணுமா?
நேராக போகணும், பதட்டம் இல்லாமல் லூஸ் பண்ணணும். எப்போவுமே சிக்னலில் வந்துட்டோம் அப்படின்னா காலையில் கா மார்னிங் டைமில் பரப்பரன்னு வருவாங்க. வரானா இல்லையா?
ஆ வரோம்.
ஆ, நம்ம மெதுவாக எடுங்க, பார்த்துட்டு எடுங்க. நமக்கு இல்லை சிக்னல். ஆ போங்க போங்க, ரைட்டில் போங்க. இந்த லெஃப்ட் லைன்லேயே எடுத்துக்கோங்க ஃபுல்லாக. லெஃப்ட் லைன் ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு செகண்ட் கியர் மாற்றிக்கோங்க. பஸ்ஸை விட்டுருங்க, பிரேக் அடிச்சு பஸ்ஸை விட்டுருங்க. விட்டிங்கன்னா அவன் வர்ற ஸ்பீடுக்கு அப்படி போயிடுவான். நீங்கள் முதல்ல போகணுன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கட்டிங் இருக்கிறதுனால பஸ்காரன் நம்மளை விட மாட்டான். புரியுதா?
ம் ஓகே.
ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு அப்படியே லைனை மாறிக்கோங்க. கார் இல்லைன்னா மாறிக்குங்க. மிடில் லைனில் தான் போகணும். லெஃப்ட் லைனும் போகக்கூடாது, லாஸ்ட் லைனும் போகக்கூடாது. மிடில் லைன் வேணால் எடுத்துக்கங்க. லாஸ்ட் லைனில் ஒரு ஆள் போகிற மாதிரி கார் போகிற மாதிரி விட்டுருங்க.
சரிங்க.
இந்த பாருங்கள், உள்ளே போகிறான் முதல்ல லெஃப்ட்லேருந்து.
ம்
எப்படி எப்போவுமே லெஃப்ட்லேருந்து உள்ளே போகக்கூடாது, புரியுதா?
ம் சரிங்க.
தேர்ட் கியர் போடும். ரைட்டு கொஞ்சம் தூரத்துக்கு எடுத்துக்கோங்க. ரைட்டில் எது கேட்குறேன்னா அங்கே ஒரு யூட்டன் இருக்குது, அதுக்கப்புறம் லெஃப்ட்டில் வந்துக்குங்க. புரியுதுங்களா?
சரி.
இப்போ லெஃப்ட்டில் இண்டிகேட்டர் போட்டு இந்த காருக்கு பின்னாடி வந்துடுங்க. பிரேக் எவ்வளோ கொடுக்க முடியுமோ அந்த காருக்கு தகுந்த மாதிரி நல்லா வாங்க. பாருங்கள் பாருங்கள், பிரேக் அடிங்க. பிரேக் அடித்து செகண்ட் கியர் பண்ணுங்க. பஸ்ஸு அங்கே திரும்பதில்ல, ஃபஸ்ட்டு போனாலும் போவோம், வெயிட் பண்ணுங்கள்.
ம்
கொஞ்சம் கேப் போட்டு, எப்போவுமே கேப் போட்டு அடிங்க பிரேக்கை. ஃபஸ்ட்டு போகாண்டா எடுத்துருங்க செகண்ட்லேயே. எடுக்கும்போது ரெண்டு லைனும் பாருங்கள், பேக் லைனு எங்கே எங்கே நேரம் நேரம் நெக்ஸ்ட்டு இந்த ஆட்டோ நிற்கிற ஆட்டோ கவனிக்கணும். சடன்லி வருவான் வெளியில், அதையும் கவனிக்கணும். ஒவ்வொரு வாட்டியும் பக்கத்தில் யார் யார் இருக்காங்க, பள்ளம் மேடு இருக்கா, பள்ளம் இருந்தால் கொஞ்சம் எடுத்துகிட்டு கட் பண்ணி விடணும். ஹார்ன் அடிச்சுங்க, ஹார்ன் அடிச்சுங்க. திருப்பும் போது எந்த பக்கம் திருப்புறீங்களோ அந்த பக்கம் மிரர் கண்டிப்பாக பார்க்கணும், புரியுதா?
ம் சரிங்க.
நடுவுலேயே போங்க. ஸ்பீடாக போயிட்டு அந்த வண்டிக்கு கிட்ட தொடுற மாதிரி போங்க. போயிட்டு ஃபோர்த்து கியர் போடுங்க, போதும். இந்த ஸ்பீடு போதும், ஐம்பது கிலோமீட்ரு. இதே ஸ்பீடில் இந்த வண்டிக்கு பின்னாடி ஸ்லோ பண்ணணும். வண்டி வந்துச்சு பாருங்க உள்ள, பிரேக் பண்ணுங்க, நல்லா பிரேக் பண்ணி தேர்ட் ரிமூவ் பண்ணுங்க. இதெல்லாம் எமர்ஜென்சி, புரியுதா?
ஓகே.
வண்டி பக்கத்தில் வந்துச்சுன்னா அந்த வண்டி கவனிக்கக்கூடாது, இந்த வண்டி கவனித்து பிரேக் அடிச்சிடணும். அவன் தட்டிட்டு போயிடுவான் சல்லுண்டு. மீடியமாக போங்க. இந்த வண்டி கவனிங்க, அந்த வண்டி கவனிங்க, இந்த வண்டி நல்லா கவனிங்க. அங்கே உள்ளே ஏறுறதுக்கு ரெடியாக இருங்க. அங்கே வரதான் வரான் பாருங்க உள்ளே, ஒரு செகண்டில் உள்ளே பூந்துருவான் அப்படியே. நீங்கள் அதெல்லாம் கவனிக்கணும். அங்கே பூரா பாருங்க உள்ளே
ம்
அவன் வர்ற ஸ்பீடுக்கு அவனுக்கு தடமாட்டம் வந்துடும், புரியுதா? ரெட் லைட்டு தான் போட்டிருக்கான், பன்னெண்டு இருக்குது. ஆனால் பன்னெண்டில் மூணாவது கீரில் போக முடியாது. எடுத்தால் தான் நம்ம கரெக்டாக அங்கே போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். க்ரீன் போட்டாலும் வண்டி ஆஃப் ஆகிருக்கா நிற்கிதான்னு பார்க்கணும். அந்த வண்டி டயர் மூவ் ஆகும்போது தான் நம்ம மூவ் பண்ணணும், இல்லைன்னா மூவ் பண்ண முடியாது. மூவ் ஆகுது, அங்கே ஸ்லோ பண்ணுறான் பதிலாக கவனிக்கணும்.
ம்
அதை லெஃப்டில் இந்த இடத்துல மெதுவாக அந்த இதே ஸ்ட்ரெயிட் ரோட்டில் அப்படியே ஸ்டாப் பண்ணுங்க. ஃப்ரண்ட்டில் போய்ட்டு கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் போங்க, ஸ்டாப் பண்ணுங்க, ஃபுல் ஸ்டாப். கொஞ்சம் லைட்டாக ஆ கியர் ரிமூவ் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் பதட்டமாக இருந்தீங்களே, நான் எல்லாமே பேசிக்கில் அப்படி தான் இருப்பாங்க.
ஆமாம். ம் ஆமாம்.
அப்போ நான் வந்து ஒரு குறிப்பிட்ட சில கிளாஸில் கொடுக்கும்போது சில மிஸ்டேக்லாம் நிறைய பண்ணீங்க.
ஆமாம். அது
அது என்னென்ன மிஸ்டேக்லாம் அதிகமாக பண்ணீங்க நீங்கள்?
பிரேக் அப்பப்போ டச் பண்ணாமல் போனது, யூட்டர்ன் போட போன எது கார் வந்து எப்போ ரெடியாக இருக்குது, எப்போ ரெடியாக இருக்குது வைப்ரேஷன் வருது, அந்த இதெல்லாம் ஃபஸ்ட்டு கியர் போட போனேன், சிக்னல் இருக்க போனேன், அந்த மிஸ்டேக்லாம் பண்ணேன்.
ஆ எது சிக்னல் இருக்கும்போது
அதான் எப்போ வந்து ஃபஸ்ட்டு கியர் கொடுக்கணும், செகண்ட் கியர் கொடுக்கணும், அதெல்லாம் தெரியாமல்.
ஆ அந்த இது தெரியல, அந்த இது தெரியாமல் அதே கியரில் வந்து நிறுத்திடுவீங்க அப்படியே.
ம் ஆமாம். ஆ ஆமாம்.
இன்னொரு பாயிண்ட் வந்து அதிகமாக பிரேக் நீங்கள் வர மாட்டீங்க.
ம் ஆமாம் பிரேக்.
எதுக்கு பிரேக் வரணும்? ஆக்சுவலாக பிரேக் வந்து நார்மலாக ஒன்று ரெண்டு மூணு நாலு போடுறீங்க, பிரேக் வராமல் போட்டு போங்க அப்படிங்கிறாங்க.
ம்
அப்போ படிப்படியாக இறங்கும்போது கீர் இறக்குறோம் பார்த்தீங்களா, அப்போ இறக்கும்போது எதுக்கு நான் பிரேக் வர சொல்கிறேன்?
ம். அப்போதான் கார் கொஞ்சம் ஸ்லோவாக ரெடியாக இருக்கும்.
ரெடியாக இருக்கும். அந்த ரெடியான கீரில் கரெக்டாக போடும்போது நம்ம எடுக்கும்போது ப்ரெஷர் கரெக்டாக இருக்கும்.
ம்.
இதே நம்ம வந்து கிளச்சை மட்டும் போட்டு கீரை எடுத்துட்டோம் வச்சுக்கோங்க, பெரிய கீர்லேருந்து சின்ன கீரை எடுத்துட்டோம் வச்சுக்கோங்க, அப்போ விடும்போது என்ன ப்ரெஷர் ஜாஸ்தி இருக்கும், வண்டியுடைய ஷேக்கு அதிகமாக இருக்கும்.
இதுவாக இருக்கும், ரொம்ப இதுவாக இருக்கும்.
அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் பிரேக்கில் வந்துட்டு கீரை மைனஸ் பண்ணுங்கிறேன்.
ம்.
நிறைய பேர் ட்ரைனிங் பண்ணும்போதெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, சில ட்ரைனர்ஸ் வந்து எனக்கு அப்படி தான் சொல்லிக் கொடுத்தாங்க, திருப்பும்போது நிறைய பேர் செகண்ட் கியர்லேயே வராங்க, திருப்பும்போது ஆக்சிலேட்டர் விட்டுட்டு அப்படியே திருப்ப ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸு சொல்கிறாங்க, அந்த மாதிரி திருப்ப சொல்கிறாங்க சார் எனக்கு.
ம்.
அப்படி திருப்பும்போது நமக்கு என்ன பிரச்சனை வரும்?
ம்.
ஒன்றுமே கொடுக்காம, ஆக்சிலேட்டர் கொடுக்காம, ஒன்றுமே கொடுக்காம செகண்ட் கியரில் அப்படியே நம்ம திருப்புறோம் வச்சுக்கோங்க, பிரச்சனை வருமா வராதா?
வரதான் செய்யும் பிரச்சனை.
என்னென்ன பிரச்சனை வரும்?
போய் கார் முடி மோத வாங்கியாது.
மூவிங் ஜாஸ்தி ஆயிரும், நம்மளால் ஸ்டேரிங் கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ம்.
இதே நீங்கள் ஃபஸ்ட்டு கியரில் வந்துட்டு கிளச்சும் பிரேக்கில் காலை வச்சுட்டு கரெக்டாக மெத்தடில் லூஸ் பண்ணால் மூவிங் கரெக்டாக இருக்கும்.
ம். மூவிங் கரெக்டாக இருக்கும்.
அப்போ மூவிங் பண்ணதுக்கப்புறம் நம்ம வேணால் செகண்ட் கியரை போட்டு போகலாம்.
ம்.
எப்போவுமே மூவிங் பண்ணாமல் செகண்ட் கியர்லேயே திருப்பலாம்னு முடிவு பண்ணிங்கன்னா கஷ்டம்.
ம்.
நிறைய பேர் என்ன சொன்னாங்க, செகண்ட் கியரில் திருப்பி காட்டுங்கிறாங்க.
ஆ.
அப்போ செகண்ட் கியரில் திருப்புறதுக்கு இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ் ஜாஸ்தி வேணும். நல்லா நீங்கள் ஓட்டணும், ரெண்டு வருஷத்துக்கு ஓட்டினா தான் ரோடு ஃப்ரீயாக இருக்கும்போது செகண்ட் கியரில் நல்லா ஸ்பீடாக வரும்போது வண்டி மூணாவது கியர்லேருந்து செகண்ட் கியர் எடுத்துகிட்டு யூட்டன் கிட்ட வரும்போது கிளச்சை பிடிச்சி பிரேக்கையும் அணைச்சிட்டு அப்படியே திருத்திடலாம்.
சரி.
ஆனால் நீங்கள் இப்போ தான் பழகிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கரெக்டாக அந்த பாயிண்டில் போய் நிறுத்திட்டு தான் ரெண்டு பக்கம் பார்த்துட்டு தான் ஃபஸ்ட் கியர் போட்டு நீங்கள் திருப்பணும்.
ம்.
அதான் ரூல்ஸு.
ம்.
அப்படி தான் பண்ணுவீங்க.
அதுதான்
இப்போ தேர்ட் கியரில் வர்றீங்க, டேர்னிங் வரதுக்கு முன்னாடி என்னென்ன பண்ணுவீங்க?
செகண்ட் கியர் போட்டு அப்புறம் ஃபஸ்ட்டு கியர் போட்டு தான் டேர்ன் பண்ணணும்.
ஃபஸ்ட் கியர் போட்டு தான் பிரேக் ப்ரெஷர்லாம் டேர்ன் பண்ணணும்.
டேர்ன் பண்ணணும்.
எப்போவுமே பள்ளம் மேடு இருந்தால் மட்டும்தான் கிளச்சை விடும்போது ஆக்சிலேட்டர் ப்ரெஷர் கொடுக்கணும்.
ம். ம்.
பள்ளம் மேடு இல்லாமல் எந்த காரணத்துக்கு ஒன்றும்
ஆக்சிலேட்டர் விடக்கூடாது, இது கிளச்சை விடக்கூடாது.
ஆ கிளச்சை விடக்கூடாது. சரிங்களா?
ம்.